நம்முடைய பொதுச் செயலாளர் அறிஞர் ரவிக்குமார் அவர்கள் முன்னெடுப்பில் இன்றைக்கு 200 பவன் பொற்காசுகள் வழங்குவதாக அறிவித்திருக்கிறார்கள். அதற்கு முதன் முதலில் 100 கிராம் பொற்காசுகளை நம்முடைய பொதுச் செயலாளர் அறிஞர் ரவிக்குமார் அவர்கள் இப்பொழுது நம்முடைய எழுச்சி தமிழர் அவர்களுக்கு வழங்குகிறார்கள் பிறந்த நாள் பரிசாக. 100 கிராம் பொற்காசுகள் 12.5 பவுன் என்று சவரன் நம்முடைய எழுச்சி தமிழர் அவர்களுக்கு வழங்கி எழுச்சி தமிழர் அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை பொதுச் செயலாளர் அவர்கள் அறிவிக்கிறார்கள்.
ஒடுக்கப்பட்ட மக்களுடைய சுதந்திர திருநாளாக கொண்டாடப்படுகின்ற தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களின் பிறந்த நாளான தமிழர் எழுச்சி நாள் விழாவிலே பங்கேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற விழுப்புரம் மாவட்டத்தை சார்ந்த விடுதலை சிறுத்தைகளே, இந்த நிகழ்வை மிக சிறப்பாக ஒருங்கிணைத்து நம்மை எல்லாம்